வணக்கம் அண்ட் welcome to அதிக பிரசங்கி யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் முதல் விசிட்டாக இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குல்லூர் சந்தையுடைய டேம். இந்த டேம் அப்படின்றது பார்த்திங்கன்னா 1979 அன்றைய முதலமைச்சராக இருந்த எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களால் இது அடிக்கல் நாட்டப்பட்டு இது கட்டி முடிக்கப்பட்டு அன்றைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த KKSSR Ramachandran அவர்களால் 1986வது ஆண்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடைய கல்வெட்டு இங்கே இருக்குது, நீங்கள் அவைகளை பார்த்துக்கொள்ளலாம். அந்த சமயத்தில் இருந்த நபர்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே இதில் கொடுத்துருக்குறாங்க. 30/12/1986. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் இந்த விருதுநகர் மாவட்டத்துக்கு இருந்த பெயர் அப்படிங்கிறது காமராஜர் மாவட்டம். ஸோ அன்றைய காமராஜர் மாவட்டமாக இது அறியப்பட்டிருக்குது. அன்றைய காமராஜர் மாவட்டத்தில் இந்த திருவள்ளுவர் ஆண்டு 2017 என்று சொல்லுகிற 1986வது ஆண்டு இதை அவங்க வடிவமைச்சிருக்கிறாங்க. இங்கேருந்து தான் விருதுநகருக்குரிய முக்கியமான ஒரு நீர்த்தேக்கமாக இது அறியப்படுது. விருதுநகருக்கு தேவையான குடிநீர் இங்கேருந்து நமக்கு கிடைக்குது. நீங்கள் ஒரு சுற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் உங்களுக்கு கிடைக்கிற தகவல்கள் ரொம்ப அழகாக உங்களுக்கு இருக்கும். மீன்பிடி வேலையும் நடக்குது, மீன் பிடிக்கிறாங்க, அவைகளையும் நம்மளால் வந்து இதில் பார்க்க முடியும். ஸோ அவைகளையும் நம்ம இதில் பார்க்க முடியும். இது மாதிரி விருதுநகரில் பார்க்க வேண்டிய, கற்றுக்க வேண்டிய நிறைய அதிசயமான விஷயங்கள், இடங்கள் இருக்குது. அவைகள் எல்லாவற்றையும் நம்மளுடைய சேனலில் ரெகுலராக நம்ம அப்டேட்ஸ் கொடுக்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். பாய்.